தூத்துக்குடியில் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். தற்போது அங்கிருக்கக்கூடிய ஊழியர்களை வெளியேற்ற ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஜெயக்குமார். தற்போதைய நிலவரம் குறித்து முழு தகவல்.
தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் அமைந்துள்ள நிலா சீ ஃபுட் என்ற நிறுவனத்தில் வந்து இரவு மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட அமோனியா கசிவுல வந்து இப்ப 29 பெண்கள் உட்பட 30 பேர், ஒரு தீயணைப்பு படையினர் உட்பட 30 பேர் வந்து மயக்கமடைந்தனர். இதனையடுத்து இவர்கள் வந்து தனியார் மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டார்கள். அனுமதிக்கப்பட்டவர்கள் வந்து சிகிச்சை முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் சிகிச்சைக்கு பிறகு வந்து இரவே 10 பேருக்கு மேற்பட்டோர் வந்து வீடு திரும்பியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மேலும் வந்து 20 பேர் தற்போது வரை சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் ஆலையில் வந்து எந்த பணியும் நடைபெறக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த வாயு கசிவு காரணமாக தற்போது ஆலையில் வந்து ஓட்டப்பிடாரம் தாசில்தார், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், மருத்துவ குழுவினர் போன்றோர் வந்து ஆய்வு நடத்தி வருகிறார்கள். மருத்துவ குழுவினர் வந்து உள்ளே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு வந்து இந்த வாயு கசிவு காரணமாக வேறு ஏதேனும் உபாதைகள் இருக்கிறதா என்பது பற்றி வந்து ஆய்வு செய்து வருகிறார்கள். இந்த நிலையில வந்து இன்று வந்து ஆலையில் எந்த பணியும் நடைபெறக்கூடாது என வந்து மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி திட்டவட்டமாக கூறியதை தொடர்ந்து ஆலைக்கு வந்து பணிக்கு வந்த காலையிலிருந்து பணிக்கு வந்தவர்கள் வந்து வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். தற்போது வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து தாசில்தார், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், மருத்துவ குழுவினர் என அனைவருமே உள்ளே வந்து ஆய்வுப் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.